கல்பித பித்ருதேவாமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வாரிலோக பித்ருதேவதாமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ குரு மகாதேவ தீர்க்கதரிசி பித்ருதேவாமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்ரீஜவ சௌபாகிய தீர்க்கதரிசி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மதுரித முராரி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஆயுஷ்தன பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திட தீர்க்கதரிசி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பிரவேச தீர்க்கதரிசி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம பரிபாலன தீர்க்கதரிசி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காருண்ய தீர்க்கதரிசி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தவபர ஔஷத பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீமலா சாங்கையா பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணதி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜலபல தீப பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜலபல மண்டல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கடகதேவை பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பவதாரண்ய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ புண்டரீக மண்டல பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காயத்ரி சவிதா மண்டல பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி.